பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தோபித்து புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 14 மற்றும் 15. வேலை செய்வோர் அனைவருக்கும் கூலியை உடனே கொடுத்துவிடு. இரவு முழுவதும் அதை உன்னோடு வைத்திராதே. நீ கடவுளுக்கு ஊழியம் புரிந்தால் உனக்கு கைமாறு கிடைக்கும். மகனே, நீ செய்வது அனைத்திலும் கவனமாக இரு. நீ பெற்ற பயிற்சிக்கு ஏற்றவாறு நல்லொழுக்கம் உடையவனாயிரு. உனக்கு பிடிக்காத எதையும் பிறருக்கு செய்யாதே. அளவு மீறி மது அருந்தாதே. குடி போதை பழக்கத்திற்கு ஆளாகாதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே உண்மையுள்ள தெய்வமாய், உயிருள்ள தெய்வமாய் எங்கள் நடுவில் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் உமது அன்பு வழியில் நடக்க உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை உமது வழியில் பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உமது உயிருள்ள வார்த்தையின் வழியாக பேசுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலை என்று பாராதபடி உமது திருமுகத்தை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய ஜெபங்களை கேட்டீர், பதில் தந்திருக்கின்றீர். சில பேர்கள் அதை புரியாமல் இருக்கலாம், அவர்களுக்கு புரியக்கூடிய நல்ல ஞானத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் தகப்பனே, என்ன கருத்தோடு வந்து உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய கூக்குரலை விண்ணகத்தில் இருந்து கேட்டு நீர் பதில் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். உம்மை நம்பி வந்த பிள்ளைகளை நீர் கைவிடாதபடி தாங்கி பிடித்திருக்கின்றீர். உம்மை நோக்கி இருந்த பிள்ளைகள் அனைவரையும் உமது அன்பு கரங்களினால் நீர் தாங்கி இருக்கின்றீர். ஆண்டவரே, இறந்து போன சரீரத்தை உயிர்த்தெழ செய்திருக்கின்றீர். பெரும் பாடுபட்ட இஸ்திரி ஆடையின் விளிம்பை தொட்ட வேளையிலே பூரண சுகம் அடைந்தாரே. பார்வையற்றவர்களுக்கு நீர் பார்வையை கொடுத்திருக்கின்றீர். பேச முடியாதவர்களுக்கு பேச்சை கொடுத்திருக்கின்றீர். சாத்தானால் அக்களிக்கப்பட்டு இருந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து சாத்தானை முழுவதுமாக அப்புறப்படுத்தி பலப்படுத்தி திடப்படுத்தி இருக்கின்றீர். நோய் நொடிகளில் இருந்து விடுதலை கொடுத்திருக்கின்றீர். அதே அற்புதங்களை இந்த நாட்களில் நீர் செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய பாவங்களை உணர்கின்றோம். இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து நின்று உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் செய்யக்கூடிய அனைத்திலும் கவனமாக இருக்கவும், பெற்ற நற்பயிற்சிகளிலே எல்லோ நாட்களிலும் நல்லொழுக்கத்தோடு நடக்கவும், என் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியவும், என் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இதுவரை தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கலாம், நல்லொழுக்கமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆண்டவரே, மற்றவர்களை ஏமாற்றி பிழைத்திருந்திருக்கலாம், பொய் பேசியிருக்கின்றலாம். ஆண்டவரே, புறம் கூறியிருக்கின்றோம். அந்த தருணங்களிற்காக இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்மால் மன்னிக்க முடியும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஏனென்றால் லூக்கா நற்செய்தி 23வது அதிகாரம் 34வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி எல்லோருடைய பாவங்களையும் கல்வாரி சிலுவையிலே நீர் மன்னித்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களையும் மன்னித்து ஏற்றருள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய ஆத்துமா பரிசுத்தமாய் இருக்கவும், எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய குறைகள் மாறவும், எங்களுடைய சிந்தனை தூய்மையாக இருக்கவும், எங்களுடைய உடல் நீர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய அந்த பரிசுத்தத்தை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய இதயத்தின் தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய வழிமுறைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சந்திக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பேசக்கூடிய வார்த்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய சொத்துகள் ஆண்டவரே, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து நல புலன்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நிலங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேலையை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் இந்த நாளிலே நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் பிள்ளைகளுடைய உள்ளத்திலே கர்வம் வந்துவிடாதபடி, தற்பெருமை வந்துவிடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. நீர் எல்லோரோடும் கூட இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே திரு பாடல்கள் 66வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையில், என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி, தன் பேரன்பை எங்கிடமிருந்து நீக்காத இறைவன் போற்றி என்கின்ற வார்த்தையின்படி ஒரு நாளும் அது பேரன்பை எடுத்துக்கொள்ளக்கூடிய தெய்வம் அல்ல நீர். ஆண்டவரே, எங்களுடைய மன்றாட்டை புறக்கக்கூடிய தெய்வம் இல்லை நீர் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் கண்ணீரோடும் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து மன உருக்கத்தோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களுக்கு நீர் பாதுகாப்பாக நீர் கடந்து வரும்படியாகவும் பாதுகாப்பான இடத்திற்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் அழைத்து செல்ல வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல் 70வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் சிறுமையுற்றவன், ஏழை, கடவுளே என்னிடம் விரைந்து வாரும், நீரே எனக்கு துணை, என்னை விடுவிப்பவர் என் கடவுளே, காலம் தாழ்த்தாதையும் என்று சங்கீத ஆசிரியர் உதவிக்காக மன்றாடிய பொழுது அவருடைய கூக்குரலை கேட்டு நீர் வல்லமையாய் இறங்கி வந்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, என் ஆண்டவருடைய குரலை கேட்க அந்த நேரத்திலே கடந்து வந்து இருக்கிறார்களே, சிறுமையுற்ற நிலைமை மாற வேண்டும் என்று சொல்லி உம்மை தேடி வந்திருக்கிறார்களே. தகப்பனே, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது அன்பினாலும் இரக்கத்தினாலும் வல்லமையினாலும் நிரப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே. உம்மிடம் நாங்கள் அடைக்கலம் புகுந்துள்ளோம், எங்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. ஒரு நாளும் எங்களை வெட்கம் விட விடாதேயும், எங்களை கைவிட்டு விடாதையும். ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் கைவிடப்பட்ட நிலைமை மாறும்படியாகவும் என் ஆண்டவருடைய இரக்கமும் கிருபையும் பலனும் கூட கடந்து வர வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, தூயாதி தூயவரே, பரிசுத்த தெய்வமே, நிறை வாழ்வை தரக்கூடிய அன்பரே, இந்த நேரத்திலே நீர் எங்களை பொறுப்படுத்திக் கொள்வீராக. நீர் எங்களை பொறுப்படுத்தி வழிநடத்த வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பாதுகாப்பு பணியில் ஆண்டவரே தங்களை அர்ப்பணித்து அதன் மூலம் ஆண்டவரே பாதிக்கப்பட்டு கையை இழந்து காலை இழந்து வாழ்க்கை கேள்விக்குறியாய் இருக்கிறது என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடுவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்குவீராக. மருத்துவமனைக்கு போக முடியாமல் இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அவருடைய நோய்களையும் குணமாக்கி அவர்களை நீர் உயர்த்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே. உம்மால் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும், எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க முடியும் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, வையநாடில் அந்த நிலச்சரிவில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. தகப்பனே, எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.